This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்லணை ரோட்டில் நிற்கிறோம். கல்லணை ரோட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல இருபத்தி மூணு சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான நான்கு பெட்ரூம் கொண்ட வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது பிராண்ட் நியூ பில்டிங்கு, ரொம்ப அழகாக இருக்கும். இன்டீரியர் டெக்கரேட்லாம் பக்கா பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல இது விலைக்கு வருது. அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க ஏரியா அட்மாஸ்பியரும் அந்த ஏரியா அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துக்கலாம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல இருபத்தி மூணு சதுரத்தில் கட்டப்பட்ட நான்கு பெட்ரூம் கொண்ட ஒரு அழகான வீடு. இது ஏரியா அட்மாஸ்பியரு ரொம்ப டீசெண்டாக இருக்குது ஏரியா. இது எங்கே இருக்குன்னா செல்லம்மாள் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். இந்த வீடு இப்போ சிட்டிக்குள்ளே இருந்தாக்க எப்படி இருந்தாலும் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. எக்ஸ்யூ காரை நிறுத்தலாம். ஃபுல்லாக வால் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே வந்து கார்டனுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. கார்டன் செட்டப் போடலாம். இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸில் ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக கிரைனைட்ஸு. இன்னும் வேலை முடியல, டச்சப் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாலிஷ் பண்ணாக்க வீடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ உள்ள நுழையிறோம், வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஒரு சிட் அவுட் ஏரியா. ஃபுல்லாக எல்லா ஏரியாலுமே வால் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். நல்ல நிறைய ஆர்டிஃபிஷியலாக நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்லாம் நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது டிவி யூனிட்டு. இங்கே வந்து ஆர்டிஃபிஷியலாக இங்கே வந்து ஒரு புல் செட் பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்க பண்ணியே கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன வேலைகள் பெண்டிங் இருக்குது. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பாலிஷ் பண்ணிட்டா வீடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது படி படிக்கட்டு வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே எஸ்எஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து கிச்சன் ஏரியாவுக்கு போகிறோம். கிச்சன் ஏரியா ரொம்ப கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் இங்கே இன்டீரியர் ஒர்க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க. வெரி எக்ஸ்பென்சிவான குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கிச்சன் ஏரியா உள்ளே வந்துட்டோம். இது வந்து பேக் சைடில் உள்ள பாதை. அது இது ஒரு ப்ரேயர் ரூமுக்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இந்த கிச்சனுக்காகவே ஒரு கணிசமான அமௌண்ட் செலவு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி வித் சிம்னியோட வச்சுருக்காங்க. இது எல்லாமே அவங்க சொந்தத்துக்காக பண்ணது. ஸ்டேர் கேஜ் வந்து ஃபுல்லாக கிரைனைட்ஸு. இந்த வீடு வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம்மு. கீழே ஒரு பெட்ரூம் இருக்கும், மாடியில் மூணு பெட்ரூம் இருக்கும். கிச்சனுக்காகவே நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம் நம்ம பார்த்துடலாம்.
இப்போ நம்ம இந்த ஹாலில் இருக்க காமன் பாத்ரூம், அதனுடைய அந்த ரூமுடைய என்ட்ரன்ஸ் இது. அந்த என்ட்ரன்ஸுக்கு அங்கிட்டு ஒரு பாத்ரூம், ரூமில் காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. இந்த மெட்டீரியல்லாம் இத்தாலியன் மெட்டீரியல்.
யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க.
கிரவுண்டில் இருக்கிறது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. நல்ல வென்டிலேஷன் இருக்குது. பெயிண்டிங் கலர்லாம் மைல்டாக பண்ணியிருக்காங்க. இது சொந்தத்துக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க டிரான்ஸ்ஃபருங்கிறனால தான் கொடுக்குறாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடு சிட்டிக்குள்ளே இருந்தால் எப்படி இருந்தாலும் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. இதோட பட்ஜெட் வெறும் எண்பத்தி அஞ்சு லட்சம் தான். பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம் எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக புல்லு செட் பண்ணுவாங்க இதில். இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். இது ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலேருந்து கீழே பார்க்கல அந்த வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய இன்டீரியர் ஒர்க்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூம் இருக்குது. ப்ளஸ் ஒரு டைனிங் ஏரியா இருக்குது. இது டைனிங் ஏரியா. இந்த இடத்துல ஒரு டிவி டிவி யூனிட் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இங்கே ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது வெளியே. இது ஒரு பெட்ரூமு. இப்போ பெட்ரூம்லேருந்து பார்க்குறோம். இது ஒரு பெட்ரூமு. பக்கத்து பக்கத்துலேயே ரெண்டு பெட்ரூம் இருக்கும். ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும். மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்கும். ப்ளஸ் டைனிங் ஹால் இருக்கும். இதில் காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது வெளியே. அதுக்கு அங்கிட்டு பால்கனி. இதில் அட்டாச் பாத் இருக்குது. அது ஒரு பாத்ரூமு. இது அட்டாச் பாத் இருக்குது. டைல்ஸ் எல்லாம் ரொம்ப பக்கா போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பால்கனி வரோம். வேலையெல்லாம் முடிஞ்சு பாலிஷ் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக லைட்டிங்லாம் செட் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இது ஏரியாவோட அட்மாஸ்பியரு, ஃப்ரண்ட் எலிவேஷன், ஏரியாவோட எலிவேஷன். இந்த வழியாக நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகலாம். செகண்ட் இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம். இது ஒரு ஸ்டே ரூம் இருக்குது மாடியில். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். இங்கேயும் இன்டீரியர் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல டிசைனிங் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு எந்த செலவுமே கிடையாது. ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக அதை தட்டு. இது வந்து அதான் main road, Kallanai main road. அது தட்டு ரோடெலாம் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இந்த அட்மாஸ்பியர் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த இதில் பிளாட்டு போட்டுட்ருக்காங்க. பிளாட்டு போட்டால் இங்கிட்டு ஒரு வழி வந்துடும். அதான் கல்லணை மெயின் ரோடு. அது செல்லம்மா ஸ்கூலு. இந்த வண்டி போகுது பாருங்கள், வண்டி போயிட்டுருக்கு.
ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதோட பட்ஜெட் வந்து எண்பத்தி அஞ்சு தான். இது சொந்தத்துக்காக பண்ண பில்டிங்கு. அவங்களே நின்று கட்டிட்டு இருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்டில் இப்படி கிடைக்கிறது கஷ்டம். அதே போல் டைட்டிலும் கிளியராக இருக்குது. பேங்க் லோனில் தான் இருக்குது. அதனால் டைட்டில் பக்காவாக இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் இதோட பட்ஜெட் சொல்கிறாங்க. கொஞ்சம் முன்னே பின்ன பேசுறது கூட வாய்ப்பு இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.